வணக்கம் மக்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு தகவல் தான், மதுரை தெற்கை குறிவைக்கும் பாரதிய ஜனதா. காரணம் இதுதான். என்ன காரணம் அப்படின்றத தெள்ள தெளிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழக சட்டப்பேரவைக்கான பொது தேர்தல் தேதி எப்போ வேணா அறிவிக்கப்படலாம் அப்படின்ற கடைசி காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகி வரார்கள். அந்த வகையில் அதிமுக ஒரு பக்கம் பாஜக கூட கூட்டணி சேர்த்து அவங்களுடைய பிரச்சாரத்தெல்லாம் தொடங்கி நடைபெற்று வருகிறது, பார்க்க முடிகிறது. திமுக ஒரு பக்கம் ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து தவெக ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம். இதில் எந்த கட்சி கூட எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை, இன்னும் ஸ்டேட்மெண்ட் எதுவும் எடுக்கல அப்படின்ற மாதிரி தேமுதிகவும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் மதுரை தெற்கு தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்றத ஸ்ட்ராங்காக முன்வைக்கிறாங்க தமிழக பாஜகவினர். இதற்கு காரணங்கள் எல்லாம் வெளியாகியிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. எங்க? மதுரையில். அப்போ அப்படி இருக்கும் பொழுது ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இடத்துல மூணாவது இடத்துக்கு போறாங்க. அப்போ அங்கே இடத்துல பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு வராங்க. இது ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலேயே ஆறு தொகுதி வந்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம்னா அதில் மூணு தொகுதி பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இஷ்டு மூணு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் பிளேஸை ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, மதுரை மதுரை தெற்குல குறிவைக்கிறதுக்கான இன்னொரு விஷயம், மதுரையில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளில் ஐந்து தொகுதி அதிமுக மற்றும் முன்னாள் பாஜக, அதாவது எப்படின்னா ஸோ நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரேக் ஆன கூட்டணி, அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்க பிஜேபி கூட, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவங்க கூட கூட்டணி இருக்கும்போது ஐந்து தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக அவங்களுக்கு கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி ஐந்து தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. சரி, இவங்க மதுரையை குறி வைக்கிறதுக்கு அடுத்ததான் இன்னொரு காரணமும் சொல்றாங்க. ஏன்னா இந்த இடத்துல சௌராஷ்டிரா சமூக மக்கள் வந்து அதிகமாக வசிக்கப்படுறதுனாலையும் அவங்களுடைய ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனாலையும் இவங்க மதுரை தொகுதியை குறிவைக்கதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில் இருக்கக்கூடிய சும்மா பதினோரு வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. எப்படின்னா நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசனை விட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஓட்டு தான் வந்து அவர் லீடிங்ல ஜெயிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த பதினோரு வார்டில் பதினோரு வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி லீடிங்ல இருந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக காட்டுறது மட்டும் இல்லாமல் அதிமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த மதுரை தெற்கு தொகுதியை குறி வைப்பாங்கன்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்ரீ ராமா சீ சீனிவாசனை மதுரை தெற்குல ஒரு பிராண்டா மாத்திட்டு வராங்க.
அதற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய ராமா சீனிவாசன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சுமார் ஒரு ஐம்பது விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்துக்கெல்லாம் அவர் போய் வந்திருக்கிறாரு. கூட வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு பப்ளிசிட்டியாவே இருக்க பார்க்குறாரு. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஃபேஸை வந்து காட்டுறாரு. இவர் ஒரு பிராண்ட் ஆகிறதுக்கான முயற்சிகள்லாம் மேற்கொள்றாரு. இந்த முயற்சிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தருமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ராமா சீனிவாசனோட இந்த பிளானு மற்றும் தமிழக பாஜகவுடைய இந்த வியூகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.